இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. வீடு தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். லொக்கேஷன் மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வரும். பக்கத்தில் ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்லாம் இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும் வீடு. ஒரு சின்ன பூஜை ரூம் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோ போட்டிருக்காங்க. கிச்சன், ஒரு டைனிங் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 12 லட்சம். வீடு தனி வீடு, கார் பார்க்கிங்கோடு இருக்குது வீடு. ஹால் நல்லா பெரிய ஹாலாக தான் கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன். வாசல் மேற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 12 லட்சம். லொக்கேஷன் மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வரும்.